தமிழக வெற்றி கழகத்துல செங்கோட்டையன் அவர்கள் இணைஞ்சிட்டாரு அப்படிங்கிறதுக்கு அப்புறமா அவருக்கான ஒரு மரியாதையும் அவருக்கான ஒரு ஆரவாரமான ஒரு கூட்டமும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அதிகமாவே கிடைக்குது. ஆனா அதே அளவிலான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் மற்ற கட்சிகளும் கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா இல்ல. ஆனா இந்த அளவுக்கு கோபத்தின் உச்சத்துல பொங்குவீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. சோ சிவகங்கை மாவட்டத்துல ஒரு போஸ்டர் அப்படிங்கிறது நம்ம இவருக்காக, யாரு, செங்கோட்டையன் அவர்களுக்காக ஒட்டியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு மோசமா இருக்கு, அதை பற்றின விமர்சனங்கள் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. நம்மளும் அதை பத்தி ரொம்ப டெப்தா டீடைல்டா அந்த போஸ்டரை பத்தி பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. பட் இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருந்தாலும் செங்கோட்டையனுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் ஒரு சிறப்பான சம்பவம் செய்திருக்கிறாங்க. எல்லாத்தையும் பத்தி பேசுவோம். அண்ட் இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி சிவகங்கை மாவட்டம் மணிமாறன் அப்படிங்கிற இந்த ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னா செங்கோட்டையன் அவர்களுக்கு எதிர்ப்பா ஒரு போஸ்டர் அப்படிங்கறத ஒட்டுறாரு. அந்த போஸ்டர்ல சூடு சொரணை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி செம்மையா நச்சுக்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அண்ட் இதுல என்ன இந்த சம்மதமே இல்லாம சூடு சொரணை எதுக்கு அவர் கேட்கிறாரு தீபிகான்னு கேட்டீங்கன்னா, ஏன் டிவி கேவ்ல என்னது அவ்வளவு பெரிய தப்பா, அது என்ன அவ்வளவு பெரிய கொடூரமா அப்படின்னு நிறைய பேர் வாய்ஸ் அவுட் பண்ணாலும் அவங்க கேட்கிற கேள்வி, இத்தனை வருட காலம் நீங்க அம்மாவனுடைய ஆட்சியில இருந்திருக்கீங்க, எம்ஜிஆர் ஐயாவனுடைய ஆட்சியில இருந்திருக்கீங்க, இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு இப்ப விஜய் கூட இணைஞ்சிருக்கீங்க, ஆனா பாக்கெட்ல மட்டும் போட்டோவை ஏன் வச்சிருக்கேன், உனக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நேருக்கு நேரா எங்க பார்த்தாலும் அந்த போஸ்டர் அப்படிங்கிறது ஒட்டப்பட்டிருக்கு. இது சாதாரணமா அசால்ட்டா நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்ஃபார்மா மேலிடத்தின் அனுமதி இல்லாமல் நடந்திருக்க வாய்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. கரெக்ட் தானே? ஏ உங்களுக்கு யாரை திட்டணுமோ திட்டுங்கடா, எப்படி திட்டணுமோ திட்டுங்க, நம்ம கழகத்துக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னா திட்டுங்க அப்படின்னு சொல்லி ஷார்ட் ஷார்ட்டா பெர்மிஷன்ஸ் அப்படிங்கிறது வந்திருக்கும். அதன் பின்னணியில தான் இது எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. எப்படி பண்ணா என்ன, யாரு பெர்மிஷன் கொடுத்தா என்ன, யார் என்ன சொன்னா என்ன, அதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா சூடு சொரணை அப்படிங்கிறத தாண்டி எம்ஜிஆர் அவர்களுடைய போட்டோவையும் அம்மாவினுடைய போட்டோவையும் நான் எடுக்கணுமா அப்படிங்கிற கேள்வியை தான் இப்ப செங்கோட்டையன் அவர்களுடைய ஆதரவாளர்களின் குரலா இருக்கு. என்ன காரணம், ஏன் அவங்க அந்த போட்டோஸை வைக்கிறதுனால என்ன பிரச்சனை, வைக்காம இருக்கிறதுனால என்ன பிரச்சனை, கொஞ்சம் பேசுவோம். செங்கோட்டையன் அவர்கள் கிட்ட அந்த செய்தியாளர்கள் சந்திப்புல எல்லாரும் கேக்குறாங்க, எங்க நீங்க விஜய் கொடுத்த கார்டை பின்னாடி வச்சுக்கிட்டீங்க, முதல்ல புரட்சி தலைவி அம்மா இருக்காங்க, பின்னாடி வந்து எம்ஜிஆர் அவர்கள் இருக்காரு, அதுக்கு பின்னாடி விஜய் அவர்களுடைய கார்டை வச்சிருக்கிறீங்க, இப்ப இந்த மூணு நபர்களையும் நீங்க பாக்கெட்ல வச்சிருக்கீங்க, அது எப்படிங்க எப்படிங்க சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அவர் சொல்றாரு, இங்க நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவர்கள் எந்த விதமான ஒரு வார்த்தையும் என்ன கேட்கல. இது ஜனநாயக நாடு, ஜனநாயக உரிமை, யாருக்கு யாரை பிடிக்குதோ அவங்க வச்சுட்டு போட்டோஸ் எல்லாம் வச்சுக்கிறதுல தப்ப என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் அங்கவே கேட்கிறாரு. அகைன் இன்கேஸ் நான் இந்த போட்டோவை வைக்கல அப்படின்னா நீங்க என்ன என்ன சொல்லியிருப்பீங்க, அம்மாவோட விசுவாசம் எத்தனை வருஷமா இருந்த, இவ்வளோ வருஷமா அவருடைய எத்தனையோ காலம் காலமா புரட்சி தலைவருடைய காலத்துல இருந்து இருக்க, நீ என்ன போட்டோவை புசுக்குன்னு தூக்கி போட்டேன்னு நீங்க கேட்பீங்க. எப்படி பண்ணாலும் தப்பாதான் போய் முடியும். எனக்கு பிடிக்கும், இவங்களுடைய வழிகாட்டுதலின் படி நான் வந்த காரணத்தினால நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கெத்தா அந்த மொமெண்ட்டை முடிச்சுட்டாப்ல. சோ அது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஒண்ணு இருக்கும்ல, ஒரு ஈகோயிஸ்டிக்கா இருக்கும்ல, அது என்ன எங்களுடைய இடத்துல நீ எங்க கூடவே இருந்துட்டு நீ இப்ப எப்படி அவங்களுடைய போட்டோஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நீ அவங்க கூட இருந்துருவியா, அதெல்லாம் எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு காண்டு இருக்கும்ல, அந்த காண்டின் பிரதிபலிப்பாக தான் இது எல்லாருமே பாக்குறாங்க. சரி, இதுல எல்லாருக்கும் இப்போ செங்கோட்டையன் அவர்களுடைய தரப்பு என்ன சொல்லுது இதை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடியும் அதிமுகவுல இருக்கிற நபர்களும் கோபப்படுறதும் கொந்தளிக்கிறதும் அவங்களுடைய இஷ்டம். ஆனா ஏன் கோபப்படணும், எதுக்கு கோபப்படணும்? நாங்க வாலண்டரா, நாங்க தமிழக வெற்றி கழகம் எங்களுக்கு நல்லா செய்யும்பா, எங்களுக்கு நல்லா மரியாதை கொடுக்கும்பா அப்படின்னு சொல்லி நாங்க வாலண்டரா ஓடி வந்தோமா என்ன? இல்லையே. இந்த கழகம் எங்களை தொறுத்துருச்சு, நீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து கூட எடுத்துட்டாங்க. அப்புறம் அவரை நீக்கினதுக்கு அப்புறம் எங்களுக்கு என்ன வேலை? அவருடைய ஆதரவாளரா இருக்கிற நாங்க எல்லாருமே வெளியில வரதானே செய்வோம் அப்படிங்கிற ஒரு பெருத்த கேள்வியை கேக்குறாங்க. அவர் என்னங்க தப்பு பண்ணாரு முதல்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பசும் பொண்ணுக்கு போனாரு, போயிட்டு ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் மீட் பண்ணி பேசுனது ஒரு தவறா? அது ஒரு தவறா? ஒருங்கிணைந்த அதிமுகவா மாத்துனீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கறதானே கேக்குறாரு. அது என்ன அவ்வளவு பெரிய தவறா மாறிடுச்சா? நீங்க எதுக்காக அதுக்காக அவங்க கிட்ட போய் பாக்குறாரு பேசினாரு அப்படிங்கறதுனால நீங்க அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து கூட தூக்கிடுவீங்களா? அப்ப அவங்க எடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது? எங்களுக்கு சார்ந்த ஏதாவது ஒரு விஷயம் அவர்கள் யாராவது என்கிட்ட பேசினாங்க அப்படின்னாலும் அவங்கள உடனே உறுப்பினர் பதவியில இருந்து தூக்குறது அப்படின்னு இது அடுக்கடுக்கா நடக்கும் பட்சத்துல எங்களுக்கான மரியாதை அங்க இல்ல, அங்கீகாரம் இல்ல. அரசியல் வாழ்க்கையில நெக்ஸ்ட் எங்களுடைய என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு தேடல் இருக்கும் போது திமுக வேண்டாம், நாங்க டிசைட் பண்ணிட்டோம், எங்களுக்கு பிடிக்கல அந்த ஆட்சி அப்படிங்கிறது எங்களுக்கு வேண்டாம், புதுவிதமா மக்களுடைய ஆட்சியா மக்களுக்கு என்ன மாதிரி பிடிக்கும், மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு யார் செய்வாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது விஜய் அவர்களை நாங்க சூஸ் பண்ணதுல என்னங்க தப்பு அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் குரலா எழுப்பிட்டு இருக்காங்க. இதுல ஒருங்கிணைந்த அதிமுகவா மாறணும் அப்படின்னு நினைச்சது ஒரு தவறா அப்படிங்கிறது தான் செங்கோட்டையனுடைய ஒரு மனசாட்சி வாய்ஸாவும் ஆதரவாளர்கள் வாய்ஸாவும் இருக்கும் பட்சத்துல இப்ப வேலுமணி அவர்களும் செங்கோட்டையன் கிட்ட பேசாமலாம் இருக்க போறது இல்ல, ஷார்ட் ஷார்ட்டா பேசுவார் தான். அதுக்காக எடப்பாடியார் அவரையும் தூக்கிட முடியுமா? தூக்கிட்டு தூக்கிட்டாருன்னா அவருக்கு தெரிஞ்சிரும், ஓகே இந்த பதவியெல்லாம் என்ன ஆகும், ஒரு ஒரு ஆளை நம்ம காலி பண்ணிட்டே இருந்தோம்னா இப்போ அதிமுக ரொம்ப பலமா இருக்காது, வலுவிழவ ஆரம்பிச்சிடும். சோ அதை விழக்கூடாது அப்படிங்கிற பிடிப்புல இருக்காரு. இப்போ அவருக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா செங்கோட்டையனால எங்களுக்கு பாதிப்பு வராது அப்படின்னு நயினார் அவர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் வந்து பேசினாலும் வசைப்பாட்டுகள்லாம் பாடினாலும் ஐம்பது ஆண்டு காலம் அவர் கட்சியில இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய விஷயம் இல்லையா? ஒரு ஒரு ஆட்களா கழண்டு போறாங்க அப்படின்னா அது வந்து கஷ்டம் தான். அதுல இழப்பு அப்படிங்கிறது அதிமுகவுக்கு இருக்கும் தான். ஆனா சொல்லிட முடியாது, சொல்லிக்க முடியாதுல்ல.
இந்த கஷ்டங்கள் என்ன பண்றது, இப்படி வந்து செங்கோட்டையன் அவர்களை நீலாம் வந்து ரொம்ப மோசம், நீங்கெல்லாம் வந்து உங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, மனசாட்சியே கிடையாது, துரோகிகள் அப்படின்னு சொல்லி வார்த்தைகளை அள்ளி இறைச்சிட்டு இருக்காங்க. அதிமுகவுல ஒரு எம்எல்ஏவா இருந்தவர் தான் அவரு. ஆனா அவருக்கான செல்வாக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். அவர் வந்து ஒரு எம்எல்ஏ அதிமுகவுல அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனா இன்னைக்கு trend talk of the town and Gen Z kids எல்லாரும் தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னா அது செங்கோட்டையன் அவர்களை தான். காரணம், தமிழக வெற்றி கழகம் அந்த விஜய் அவர்களை ரொம்ப பிடிக்கும். விஜய் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாசான ஒரு கேரக்டர். அவருக்கு உறுதுணையா ஒரு தளபதி மாதிரி நீங்க கூட நிக்கிறீங்க அப்படிங்கும் போது, அதுவும் உங்களுடைய அரசியல் வரலாறெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க அவரை நம்பி வந்திருக்கீங்கல்ல, உங்களை வந்து நாங்க பெருமையா வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிதான் அந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆக்குறது, அந்த அளவுக்கு அவரை வரவேற்பு அப்படிங்கிறது பண்றது. இன்ஃபேக்ட் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல அவரை வரவேற்ற விதம் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் பார்த்திருந்தோம். சோ இந்த அளவுக்கு ஒரு மாசான ஆஹ் யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு ஹைப் அப்படிங்கிறது இந்த வயதுல அவருக்கு கிடைச்சிருக்குன்றது ரொம்ப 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 பெரிய ஒரு விஷயம் தான். இது கூடவே கோபிச்செட்டிப்பாளையத்துல கிட்டத்தட்ட எட்டு முறை எம்எல்ஏவா இருந்திருக்கிறவரு. அண்ட் சில நேரங்கள்ல அவர் பிரச்சாரங்கள், சில வருடங்கள் பிரச்சாரத்துக்கே அவர் போகலையா, ஆனாலும் அவருடைய மவுசு அப்படிங்கிறது கொஞ்சம் சிறிதளவு கூட குறையாம ரொம்ப ஸ்ட்ராங்கா அங்க ரொம்பவே அழகா நிலைச்சு நின்று இருக்கு. ஏதோ ஒன்னு ரெண்டு முறை தான் அங்க தோத்துருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு ஒரு ஸ்பீக்கரா இருக்கக்கூடிய அந்த நபர் தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய தெம்பா தான். தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு ஒரு உறுப்பினர்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு ஒரு ஆதரவாளர்களுடைய ஒரு பெரிய குரலாகவும் அங்க ஒலிச்சிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் செங்கோட்டையன் அவர்களுடைய மைண்ட் செட் என்னவா இருக்கும், இங்க நான் வந்து அவருடைய தலைவர், அதாவது ஜெயலலிதா அம்மையார்ல இருந்து ஆரம்பிச்சு புரட்சி தலைவர்ல இருந்து ஆரம்பிச்சு ஜெயலலிதா அம்மா, அடுத்தது உங்களுடைய ஆட்சி அப்படின்னு நிறைய பார்த்தாச்சு. இன்ஃபேக்ட் எடப்பாடியாரையே வந்து அதிமுகக்குள்ள கொண்டு வந்ததே நான் தான். நான் வந்து பார்த்து வளர்ந்த ஒரு நபர், நான் விட்டு கொடுத்ததின்படி நீ வந்து ஒரு முதலமைச்சர் இடத்துல உட்கார்ந்து நீ என்ன அதிகாரம் பண்ணி நீ வந்து என்ன உறுப்பினர் பதவியில இருந்து கூட நீக்கம் செய்யற அப்படின்னா எனக்கு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கெத்தான திமிர்ல தான் அவர் அங்க போய் ஜாயின் பண்ணார் அப்படிங்கிறதும் இன்னொரு பக்கம் டாக். எது எப்படியோ அவர் அங்க ஜாயின் பண்ணிட்டாரு, அங்க முடிஞ்சிருச்சு. இப்ப அதிமுகவுல எங்களுக்கு பாதிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எத்தனையோ நபர்கள் அங்க இருந்து கழண்டு போறாங்கல்ல, அவங்க எல்லாரையுமே நீங்க ஏன் போய் திட்டிக்கிட்டா இருக்கிறீங்க, இல்ல விமர்சனம் தான் செய்துட்டு இருக்கிறீங்களா? கிடையாதுல்ல. எனக்கு அடையாளம் காமிச்சாங்க, அரசியல் களத்துல என்னுடைய முகத்தை வெளியே தெரிய வச்சது இவங்க தான் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தின் பேர்ல ஒரு போட்டோ அப்படிங்கறத வச்சிருக்கிறாரு. இதை ஏன் பெரிய அளவுல விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கறத தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஒரு ஒரு குரலாக இருந்தாலும் இதை விஜய் எப்படி ரிகக்னைஸ் பண்ணி அவர் எவ்வளவு அளவுக்கு ரொம்ப சேஃபா பிளே பண்ண வைக்கிறாரு அப்படின்னா அவருக்கான பவுன்சர்ஸ் அப்படிங்கிறவங்க களம் இறக்கப்பட்டிருக்காங்களாம். இவரை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் இது வரைக்கும் அவர் எப்படி இருந்திருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு நிறைய தக்க பாதுகாப்பு அப்படிங்கிறது வழங்கப்படணும். ஏன்னா அதிமுக சார்பிலும் சரி திமுக சார்பிலும் சரி அவர்களுக்கு ஒரு பெரிய கண் அப்படிங்கிறது கண்டிப்பா செங்கோட்டையன் அவர்கள் மேல இருக்கும். அவரை நம்ம பத்திரமா பாதுகாக்க வேண்டி அண்ட் அவரை நம்ம கரெக்டா செயல்பாட்டுல வச்சுக்கணும், அவர் நம்மளுக்கு ஒரு பெரிய உதவி செய்வாரு அப்படின்னு தெரிஞ்சு என்ன வேணா செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க.
அவரை நம்ம நல்லா பாத்துக்கணும் அப்படிங்கிறதுனால பவுன்சர்ஸ் எல்லாம் வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் செக்யூரிட்டி ஃபோர்ஸோட வச்சிருக்கிறாராம். இதை பத்தி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத மிஸ் பண்ணாம மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.